ஒரு நாய் தன்னை வளர்க்கக்கூடிய பெண்ணுக்கு ரொம்பவும் விசுவாசமாக இருந்திருக்கு. அந்த பெண்ணும் தன்னுடைய குழந்தைய நாயோட விளையாட விடுவா. சில நேரங்களில் தன்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்பாக அந்த நாயை விட்டுட்டு வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகளை பார்ப்பா. சமைக்கிறது, துணி துவைக்கிறது, எல்லா வேலைகளையும் செய்யும்போது அந்த நாய் வந்து குழந்தையோட விளையாடிட்டு இருக்கும். அந்த நாயும் குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கும். சில நேரங்களில் கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வெளியே எங்கேயாவது போக வேண்டியதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு படுக்கையில் படுக்க வச்சுட்டு அந்த நாயை பாதுகாப்பாக இருக்க விட்டுட்டு வெளியே போயிட்டு தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வருவா. இப்படி பலமுறை நாயை தன்னுடைய குழந்தைக்கு பக்கத்தில் விட்டுட்டு வந்து வேலையை முடிச்சுட்டு வருவா. ஒரு நாள் வந்து சோகமான ஒரு சம்பவம் வந்து நடந்துருந்துருக்கு. வழக்கம் போல் அந்த பெண் வந்து விசுவாசமான அந்த நாயை குழந்தையோடு விட்டுட்டு வெளியே கடைக்கு போயிருந்திருக்காங்க. கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தபோது அந்த பெண் பயந்து போகிற அளவுக்கு ஒரு காட்சி. அந்த குழந்தை வழக்கமாக படுக்க போட்டிருக்கிற இடத்துல வந்து இல்லை, குழந்தையும் காணோம், நாயையும் காணோம். உடனே அந்த நாயை கவனிக்கிறாங்க. குழந்தை படுத்து கிடந்த அந்த துண்டு வந்து கிழிஞ்சிருக்கு. நாயினுடைய முகம் வந்து ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. நாயும் அந்த ரத்தத்தை சுவைக்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னா, தன்னுடைய நாவால் அந்த ரத்தத்தை நக்கிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த பெண் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னுடைய குழந்தையை அந்த நாய் வந்து இப்படி கொன்று தின்றுச்சே அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்படி விசுவாசமாக வளர்த்த அந்த நாய் வந்து தன்னுடைய குழந்தைய கொன்றுச்சே அப்படின்னு சொல்லி கோபத்தோட கொஞ்சம் கூட யோசிக்காமல் தன்னுடைய குழந்தையை ருசித்த அந்த நாயை சாகிற வரைக்கும் அடித்து கொன்றுறாங்க அந்த பெண்மணி. அதுக்கு பிறகு தன்னுடைய குழந்தைய சாப்பிட்டுச்சு மீத பாகங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி தேடுறாங்க குழந்தைய. அப்போது தான் கட்டிலுக்கு கீழே ஒரு மூலையில் அவங்களுடைய குழந்தை வந்து படுத்திருக்கு. படுத்துக்கிட்டே நடக்கிற எல்லா விஷயங்களையும் அது வந்து வேடிக்கை பார்க்குது. இது அந்த பெண்ணுக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்திருக்கு. இந்த குழந்தை எப்படி இந்த படுக்கை கிட்ட வந்தது, எப்படி இந்த நாய் வந்து ரத்தமாச்சு, இதை வந்து எப்படி எதை சாப்பிட்டது அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அப்போ தான் இன்னொரு மூலையில் ஒரு பாம்பு கிடந்திருக்கு. அந்த பாம்பு எப்படி இருந்திருக்குன்னா கண்டந்துண்டமாக வெட்டப்பட்டு இறந்து கிடந்திருக்கு. அப்போ தான் அந்த பெண்ணுக்கு புரிஞ்சிருக்கு, பாம்புக்கும் நாய்க்கும் சண்டை வந்திருக்கு. சண்டையில் இந்த கொடூரமான பாம்பு கிட்ட இருந்து இந்த குழந்தைய காப்பாற்றணும் நம்ம குழந்தைய அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நாய் சண்டை போட்டு அந்த பாம்பை வந்து கொன்றிருக்கு அப்படிங்கிறது அப்போ தான் அந்த பெண்ணுக்கு புரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த பாம்பு, அதாவது அந்த நாய் உடல் முழுவதும் ரத்தம். அதை பார்த்த பிறகு அந்த பெண் வந்து தான் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. அதாவது என்னுடைய கோபத்தாலையும் நிதானம் இல்லாத தன்மையாலையும் விசுவாசமான ஒரு நாயை வந்து நான் அப்படி கொன்னுட்டேனே, இப்படி கொடூரமான பாம்புகிட்ட இருந்து தன்னுடைய உயிரை வந்து துச்சமாக நினச்சி தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, எப்படியாவது அந்த குழந்தையை காப்பாற்றணுங்கிறதுக்காக போராடி அந்த பாம்பை சாகடித்த இந்த நாயை வந்து இப்படி நான் கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லி மடியில் போட்டு அந்த நாயை கதறி அழறாங்க. இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உண்மையை சரிவர தெரிஞ்சுக்காம எத்தனையோ தடவை நம்ம வந்து ஒரு சில வார்த்தைகளால் மற்றவர்களை வந்து தாக்கிடுறோம், மற்றவர்கள் மேலே வீண் பழியை சுமத்திடுறோம், அடுத்தவர்களை காட்டி கொடுக்குறோம். அதனால் எப்போதுமே பொறுமையாக இருப்பதே சிறந்தது. தீர விசாரிக்காமல் எந்த விஷயத்தையுமே அவசரப்பட்டு நம்பக்கூடாது.
அப்படிங்கிறது தான் அந்த கதை வந்து நமக்கு எடுத்துரைக்குது. இது ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக எல்லாருமே எல்லா சூழ்நிலையிலையும் பொறுமையையும் நிதானத்தையும் வாழ்க்கையில் எப்போதும் கடைபிடிப்போம். அதை பண்ணாலே வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நீங்கள் இந்த கதையை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு சுவாரஸ்யமான வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.